ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
கடந்த இரண்டு நாட்களாவே இந்தியா முழுக்க ஒரு பேரதிர்வை ஏற்படுத்தியிருக்க விஷயம் இந்த கரூர் கூட்ட நெரிசல். என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, நீங்க உங்க சேனல்லையும் இதை பத்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தீங்க, மற்ற சேனல்களையும் இதை பத்தி பேசியிருந்தீங்க. அதுல முதல்ல வர ஒரு வார்த்தை it's a man made disaster. என்னோட கேள்வி என்னன்னா, இந்த மேனுன்றது விஜயை மட்டும்தான் சார்ந்திருக்கா? அவர் தான் அந்த ஒரே மேனா? அவரால் ஏற்பட்ட ஒரு ஒரு பெரும் நெரிசல், அவர் தான் இது மொத்தத்துக்கும் காரணமா?
ஹாப்பிலி நீங்கள் வந்து வீடியோலாம் பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க. நம்ம வந்து நம்ம சேனல்லையும் மற்ற சேனல்லையும் அப்படி நான் விஜய் அவர்கள் காரணம்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற பார்க்கணும்.
இல்ல இல்ல.
நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியது எப்பயுமே நம்ம வந்து இப்போ உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். திரு ஜேபிஆர் அவர்கள் வந்து ஒரு கட்டடம் கட்டினார் அவருடைய கல்லூரியில்.
ம்
அந்த அது காம்பவுண்ட் வால் கட்டுறார். அந்த காம்பவுண்ட் வால் இடிஞ்சு ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க.
ம்
அப்போ வந்து அதற்கு திரு ஜேபிஆர் பொறுப்பாக்கப்படுறார். திரு ஜேபிஆர்ட்ட கேட்டிங்கன்னா அங்கே காம்பவுண்ட் வால் கட்டுறதே அவருக்கு தெரிஞ்சிருக்காது, சரிங்களா?
ம்
அவங்க அவ்வளோ பெரிய ஆட்கள் வந்து காம்பவுண்ட் சொல்ல சோழல் வேணால் பார்த்துட்டு இருக்க போகிறதில்ல.
ஆமா.
ஆனால் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி லைஸ் வித் ஹிம், இதுதான் கணக்குங்க.
ஓ.
அதுபோல் தாவேக்கா இதற்கு பொறுப்பு, நோ டவுட்.
ம்
அவங்க வந்து எங்கே கேட்டாங்க, எங்கே பார்த்தாங்க, எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னு லாட் ஆஃப் கொஸ்டின்ஸ் ஆர். தமிழக அரசு பொறுப்பு. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. யாருக்கு அதிக ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அல்லது யாருக்கு சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறத போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் தெரியும். இவ்வளோதான் நம்ம பாயிண்ட். அவங்க தான் ஏற்பாடு பண்ணாங்க, அப்போ அவங்க தானே சொல்லணும்.
ம் ம் ம்
இப்போ வந்து நம்ம வந்து இதை பெரிய துயரம் என்னென்ன, ஊடகங்கள் எல்லாமே எப்படி கடந்து போகுதுன்னு பார்க்கணும். அதனால தான் இதை மேன்மேட் டிசாஸ்டர் சொன்னேன். இது ஒரு விபத்து போல, இது வந்து இயற்கை பேரிடர் போல கடந்து போகிறாங்க. ஊடகங்கள் எல்லாம் அடுத்த மேட்டரை தேடிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி பேச முடியலையே, வேற ஏதாவது தேடினா நல்லா இருக்குமே அப்படின்னு போயிட்டு இருக்காங்க.
ம்
இதுதான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை. அதனால தான் நான் இது ஒரு மேன்மேட் டிசாஸ்டர்னு சொன்னேன். இது வந்து மனித தவறுகளால் நடந்தது. அந்த மனிதர்கள் வந்து அங்கே வந்த கூட்டமாக கூட இருக்கலாம், உங்களுக்கு புரியுங்களா?
ம் ம் ம்
மனித தவறுகளால்னா நான் வந்து I'm not pointing any single person, but இது வந்து ஹியூமன் மேட்.
புரியுது.
இது வந்து கம்ப்ளீட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்டபுள்.
ம்
உங்களுக்கு புரியுங்களா?
நிச்சயமா.
நம்ம நீதிமன்றங்கள் என்ன செய்கிறாங்க, ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போகணும்னா இ பாஸ் வாங்கணுன்றாங்க. இந்தியாவுக்குள்ள ஒரு பகுதியில் நுழையிறதுக்கு ஒரு இ பாஸ் தேவைப்படுது. நம்ம கான்ஸ்டியூஷன் அடிப்படை என்ன சொல்லுதுன்னா எனிபடி can move anywhere அப்படின்னு சொல்லுது.
ம்
ஆனால் நம்ம வந்து இ பாஸ் கொடுத்து போகிறோம். ஏன்? இயற்கை பேரிடர்கள் எதுவும் வராமல் தடுக்கிறதுக்காக. இன்னும் பிளாஸ்டிக் வச்சிருக்கியா மற்ற வச்சிருக்கியான்னு பார்க்கணும்.
ம்
இவ்வளோ கன்சர்ன் இருக்குது. அதே நீதிமன்றம் என்ன சொல்லுது, டாஸ்மாக் பாட்டில் சரக்கு அடிச்சாங்களா, பாட்டில் திரும்பி கொடுங்க, பாட்டில் திருப்பி கலெக்ட் பண்ணுங்க, பத்து ரூபா அதுக்கு வந்து திருப்பி கொடுங்கன்னு சொல்லி. இதில் எதுக்கு ஏன் இவ்வளோ கேர் பண்ணுறாங்க? அந்த இயற்கை சுழற்சி சரி பண்ணுறதுக்கு. அப்போ நமக்கு என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு வந்து ஒரு பேரழிவு வந்துடக்கூடாதுன்னு ஒரு முயற்சி பண்ணும்போது கண்ணு முன்னாடி நாற்பது பேர் இருந்திருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க நம்ம பேசிட்டு இருக்கும்போது. அப்போ இதற்கு என்ன ஆக்ஷன்? அதனால தான் சொல்றேன், இப்போ இயற்கை பேரிடரை பற்றி கவலைப்படக்கூடிய நாம மனித பேரிடர் நடந்திருக்கே, இதுக்கு வந்து யார் கவலைப்பட போறான்னு கேட்கிறேன்.
ம்
இப்போ நாற்பத்தோரு உயிர்களுக்கு யார் பலி? எல்லாம் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து, தமிழக முதலமைச்சர் வந்து, எதிர்கட்சி எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாங்கல்ல. நாற்பத்தோரு உயிருக்கு யாராவது ஒருத்தராவது ஆறுதல் சொல்ல முடியுதா?
ம் ம் ம்
முதலமைச்சர்லேருந்து மத்திய அமைச்சர்லேருந்து எதிர்கட்சியில எல்லாரும் ஒரு வார்த்தை சொல்றாங்க, எங்களால் ஒண்ணுமே பேச முடியல, என்ன சொல்றதுனே தெரியல. அப்ப இது இதற்கு காரணம் என்ன? அப்ப அங்க வேற ஏதாவது புயல் வீசிச்சா, சுனாமி அடிச்சதா? அதுதான் மேன்மேட் டிசாஸ்டர்.
தவெகவுடைய வழக்கறிஞர் எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கிறது அப்படின்றார்.
ம்.
அதனால தான் அது மனித தவறுகள்னு சொல்றோம். யார் அவங்க காவல்துறை ஒன்று சொல்லுவாங்க, சரிங்களா? முன்னாடி வந்தாங்க, காவல்துறையோட எஃப்ஐஆர்ல வந்து பர்பஸ்ஃபுல்லாக டிலே பண்ணப்பட்டது, அவங்க வந்து வாங்க வாங்க பண்ணுங்கன்னு சொன்னால் வரல, அவங்க ரொம்ப ஸ்லோவாக பண்ணிட்டு அந்த கான்வாய் ரொம்ப ஸ்லோவாக பண்ணிட்டு இருந்தாங்கன்னு காவல்துறையோட எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணு.
ம்.
அப்போ நமக்கு வந்து இது ரெண்டு தரப்பு வந்துருச்சா, அதுதான் நம்ம சொல்றோம். அப்போ ரெண்டு தரப்புல எது உண்மைன்னு தெரியணுமா? அதுக்கு தான் நீதிமன்றமோ விசாரணையோ நடக்கணும்னு சொல்லி சொல்றோம். அப்போ அந்த மேன்மேட் டிசாஸ்டருங்கிறதுக்கான காரணம் இதுதான். இதே மாதிரியான ஒரு சம்பவம் பாஜக நடத்துகிற கூட்டத்தில் நடந்திருந்தா இந்த ஊடகங்களும் தமிழக அரசும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி. இவ்வளவுதான். நடக்கக்கூடாது எப்பயுமே, இனிமேல் எப்பயும் நடக்கக்கூடாது, அது வந்து குழப்பம் முடியாது, யார் இடத்துலையும் நடக்கக்கூடாது. ஆனா இப்ப இந்த இடத்துல நடந்ததை நம்ம எப்படி எல்லாரும் கடந்து போக முயற்சிக்கிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
எல்லாரும் விபத்து போல ட்ரீட் பண்றாங்க, இது வந்து ஒரு ஆக்சிடென்ட் போல ட்ரீட் பண்றாங்க, இது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் மாதிரி ட்ரீட் பண்றாங்க. அதுதான் சொல்றேன், இங்க வந்து ஒரு ஒரு புலனாய்வு நடக்க வேண்டாமா, ஒரு காரண காரியத்தை ஆராய வேண்டாமான்னு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
இப்ப பாஜக நடத்துற கூட்டத்தில் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும் ரியாக்ஷன் கொஞ்சம் நீங்க யோசிச்சீங்கன்னா, எல்லா அரசியல் தலைவருடைய கருத்தை பாருங்க, எல்லா எல்லாரும் கவலை மட்டும் தெரிவிக்கிறார், எல்லாரும் கவலை தெரிவிக்கிறார்.
ஆமா, ஆமா.
அது வந்து இங்க நேச்சுரல் டிசாஸ்டருக்கு சொல்லணும், ஏன்னா நம்ம கையில இல்லை.
ம்.
உங்களுக்கு புரியுங்களா? திடீர்னு வெள்ளம் வந்துச்சு, ஒன்றும் செய்ய முடியலன்னு பார்க்கலாம். அப்ப இயற்கை பேரிடர்களுக்கே நம்ம அரசாங்கத்தை கேள்வி கேட்கும் போது இதற்கு யாரை கேள்வி கேட்கணும்? இவ்வளவுதான். எல்லாரும் ஊடகங்கள்ல இருந்து அரசியல் தலைவர்கள் எல்லாரும் இது விபத்து போல கடந்து போகிறார்.
ம். ம். ம்.
அப்ப இது வந்து விபத்து தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி.